அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறந்த ரிசுக்கை பெற, தீமைகளை விட்டும் பாதுகாப்பு பெற ஒரு துஆ இது. அல்லாஹின் தூதர் இந்த துஆவை ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த துஆவை யார் ஓதுறாங்களோ அன்றைய நாளிற்கான சிறந்த இரணத்தை பெறுவார், தீமைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவார், பாவம் செய்கிறதை விட்டும் பாதுகாப்பு பெறுவார். எனவே ஹலாலான ரிசுக், சிறந்த ரிசுக்கை அடைவதற்காக இந்த துஆவை நாம் பேணுதலாக ஓதணும். அந்த துஆ தான் மாஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லா அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஒரு தடவை ஓதணும் இந்த துஆவை. ஓதணும்னு சொன்னால் சிறந்த உணவுகள் நமக்கு கிடைக்கும். அப்போ ரிசுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வெறும் உணவு மட்டும் கிடையாது, உடை, மனைவி, பிள்ளை எல்லாமே, வீடு. ஒரு மனிதனுக்கு எதுவெல்லாம் பலனானதோ அவை அனைத்தும் ரிசுக்கு தான். ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் தீங்கு தரக்கூடியதோ ஆனால் அனைத்துமே ஆபத்தானது, அதை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். ரிசுக்கும் கிடைக்கும், ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். எனவே நம்ம இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஒரு தடவை தான், காலையில் சுபுவுக்கு பிறகு ஓதிக்கொள்ளலாம். இப்போ ஹலாலான ரிசுக்கு அல்லாட்ட கேட்கணும். ஏன் ஹலாலான ரிசுக்கை கேட்கணும்னு சொன்னால் அதை கொண்டு தான் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம், நாளைக்கு மறுமையில் வெற்றி. எப்படியும் சாப்பிடலாம், எப்படியும் உடுத்தலாங்கிறது இருக்கே, இது மார்க்கத்தில் கூடாது. ஹலாலான உணவுகள் ஒரு மனிதனுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஹலாலான உணவுகள் ஒரு மனிதனை நல் அமல்கள் செய்வதற்கு தூண்டும். ஹராம் என்பது அல்லாஹ் தடுத்தவைகள். அல்லாஹ் எதை சாப்பிடக்கூடாது என்று தடுத்தானோ அவைகள் ஹராம். அல்லாஹ் பெயரை சொல்லாமல், அல்லாஹ்வின் பெயரை சொல்லாமல் அறுக்கப்பட்ட பிராணிகள், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், வாத்தாக இருக்கட்டும், காடையாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், அல்லாஹ்வின் பெயரை சொல்லாமல் அறுக்கப்படுமேயானால் அவை ஹராம். இது போன்ற உணவுகள் ருசியாக இருப்பினும் விலை மலிவாக கிடைத்தாலும் அவைகளை உண்ணக்கூடாது. இந்த விஷயத்தில் கண்ணும் கருத்தமாக இருக்கணும்.
அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஒரு துஆ செய்வாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலா வ ரிஸ்கன் வாசிஆ வ ஹலாலன் தொய்யிபா வ ஷிஃபாஅம் மின் குல்லி தா. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பயனுள்ள கல்வி நான் உன்னிடம் கேட்கிறேன். வ ரிஸ்கன் வாசிஆ, விசாலமான இரணத்தை கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ அமலம் முத்தகப்பலா, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமல். வ ரிஸ்கன் வாசிஆ, விசாலமான இரணம். வ ஹலாலன் தொய்யிப, ஹலாலான ரிசுக், ஹலாலான ரிசுக். ஷிஃபா மின் குல்லிதா, எல்லா நோய்களை விட்டும் ஆரோக்கியம், நிவாரணத்தை, அனைத்து நோய்களிலிருந்து நிவாரணத்தை கேட்குறேன். இந்த என்னமோ ஓதுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரிஸ்கன் வாசிஅன், விசாலமான இரணத்தை கேட்டு அடுத்து கேட்குறான் ஹலால். அந்த ரிசுக்கு ஹலாலாக எங்களுக்கு கிடைக்கணுமே அல்லாஹ். வட்டி ஹராம், மது ஹராம், இது போன்ற பெரிய பெரிய பாவங்களிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்வோமே ஆனால், ஹலாலை மட்டும் எடுத்துக்கொள்வோமே ஆனால் வாழ்க்கையில் நிறைய பலன்களை பார்க்கலாம். நமக்கான கஷ்டம், நமக்கான சோதனை எதை கொண்டுங்க வருது? நம்ம இது போன்ற தவறான விடயங்களை, தவறான இந்த வழிகளை தேர்ந்தெடுப்பதின் மூலமாக தான் ஏற்படுது. யா ஐயுஹர் ருசுலு குலூ மினத் தொய்யிபாத் வஅமலு சாலிஹா. அல்லாஹ் ரசூல்மார்களுக்கு ஏவுனா, ரசூல்மார்களே நீங்கள் நல்லவைகளிலிருந்து சாப்பிடுங்கள், ஹலாலானவைகளிலிருந்து உண்ணுங்கள், நல் அமல்கள் செய்யுங்கள். எப்போ ஹலாலான ரிசுக்குகளை உண்ணக்கூடியவர்களாக, ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்போமோ, நமக்கான அந்த அமல் செய்யக்கூடிய அந்த ஆர்வம், தொழுகையில் இன்பம், குர்ஆன் ஓதுவதில் இன்பம், திக்ரு செய்வதில் இன்பம், அல்லாஹ் தேட்டத்தை கொடுப்பான். எனவே தயவு செய்து யாரும் கடன் பிரச்சனையின் காரணமாக, பொருளாதார பிரச்சனையின் காரணமாக வட்டிக்கு போயிடாதீங்க. உங்களுடைய உறுதி, உங்களுடைய ஈமான் சரியாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நான் வட்டியில் போய் உழ மாட்டேன், அது ஹராமு, அது முசீபத்து, நான் போக மாட்டேன்னு சொல்லி உறுதியாக இருங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்.
சஹாபாக்களுக்கு செய்த உதவி போல் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அதே அல்லாஹ் தான் இன்றைக்கும் இருக்கான். அல்லாஹின் மீது நிராசை ஆகக்கூடாது. அல்லாஹின் மீது பரிபூரண முழுமையான நம்பிக்கை வைப்போம். அல்லாஹுவினுடைய உதவியை பெறுவோம். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. நம்முடைய மௌத்து வரையிலும் ஹலாலானவைகளை மட்டுமே புசிக்கக்கூடிய, உடுத்தக்கூடிய, உண்ணக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய ரிசுக்குகளை நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன்.